ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏதாச்சும் தெரியாத ஊருக்கு நீங்கள் புதுசாக போகிறீங்கன்னா அங்கே போகிறதே உங்களுக்கு பயமாக இருக்குது, இருந்தாலும் போயே ஆகணும்னு இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து உங்களுடைய ஃபோனில் நான் சொல்கிற செட்டிங்ஸை வந்து எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் உங்களுடைய ஃபோனை எங்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிறீங்களோ அங்கே என்னென்ன நடக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து சீக்ரெட்டாக உங்களுடைய ஃபோனில் வந்து ரெக்கார்ட் ஆகிடும். அதுவும் உங்களுடைய ஃபோனில் கேமரா ஆனில் இருக்கிறதே வந்து அவங்களுக்கு தெரியாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோனை உங்களுக்கே தெரியாமல் வேறு யாராச்சும் ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணாங்கன்னா அவங்களுடைய ஃபோட்டோ வந்து உங்களுடைய மெயிலுக்கு வந்துடும். அதுவும் அவங்க எந்த இடத்துல வந்து உங்களுடைய ஃபோனை யூஸ் பண்ண ட்ரை பண்ணாங்க அப்படிங்கிறதும் வந்து உங்களுக்கு கூகுள் மேப்லேயே வந்து பார்த்துக்க முடியும். ஜஸ்ட் அது மேலே கிளிக் பண்ணோன்னா அவங்க இருக்கிற எக்ஸாக்ட் லைவ் லொக்கேஷனும் அவங்க எங்கே ஆக்சஸ் பண்ணாங்களோ அந்த லொக்கேஷனும் உங்களால் தெரிஞ்சிக்க முடியும். ஸோ இதை எப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் பார்த்துட்டு வீடியோக்கு சின்னதாக ஒரு லைக் போட்டுக்கோங்க. அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல்னு போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இந்த ட்ரிக்கை பற்றின டவுட்ஸ் ஒர்க் ஆகுதா ஒர்க் ஆகலையா பிடிச்சிருக்கா இல்லை வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் சரி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. இந்த ட்ரிக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. மேக்ஸிமம் இந்த ட்ரிக் எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணி விட்டுருங்க. நம்ம சொல்கிற ட்ரிக்கை பண்ணுறது ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணிட்டு இருக்கும். அந்த ஆப் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துருக்க வீடியோ கீழே இன்ஸ்டால்னு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவோம். ஜஸ்ட் கிளிக் பண்ணிட்டு இன்ஸ்டால் பண்ணி. சரி வாங்க, இப்போ நம்ம சொன்ன ட்ரிக் எப்படி ஒர்க் ஆகுதுன்றது உங்களுக்கு நான் லைவாக செக் பண்ணி காட்டுறேன். இப்போ பாருங்கள், ஜஸ்ட் ஸ்டார்ட் கேமரான்றதை மட்டும் ஆன் பண்ணி விடுறேன். ஆன் பண்ணிவிட்டு இந்த கேமராவுக்கு முன்னால் நான் என்னென்ன பண்ணுறேனோ அது எல்லாமே வந்து அப்படியே ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கும். பட் ஆனால் நம்ம கேமரா யூஸ் ஆகிட்டு இருக்கிற மாதிரி எந்த ஒரு இதுவுமே வந்து ஷோ ஆகாது. இப்போ பாருங்கள், இப்போ சேம் ஆப்பில் போய்ட்டு அதை ஆஃப் பண்ணிட்டு ரெக்கார்ட்ஸில் செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ ப்ளே பண்ணுறேன். ப்ளே பண்ணதும் பாருங்கள், நம்ம கேமராவுக்கு முன்னே பண்ண ஆக்ஷன்ஸ் எல்லாமே பாருங்கள் இங்கே ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குது, பேக்ரவுண்டில் ரன் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் போகிற இடத்துல வந்து ஈஸியாக வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக சொன்னோம் இல்லையா, உங்களுடைய பாஸ்வேர்டு வந்து தப்பாக போட்டோம்னா அவங்களுடைய ஃபோட்டோ வந்து எடுத்து கொடுத்துருன்ட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு டைம் நம்ம வந்து பாஸ்வேர்டு தப்பாக போட்டிருக்கோம். இப்போ அதனுடைய ஃபோட்டோஸை வந்து இங்கே காட்டுது பாருங்கள். அப்படியே கொஞ்சம் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தோம்னா எக்ஸாக்டான நம்ம அந்த பாஸ்வேர்டு தப்பாக போட்டோம் இல்லையா, அந்த அட்ரஸும் வந்து இந்த இடத்துல வந்து ஷோ ஆகும். அதுக்கு கீழே இருக்கிற கூகுள் மேப்புன்றதை ஜஸ்ட் கிளிக் பண்ணோன்னா நம்ம தப்பாக போட்ட லொக்கேஷனும் வந்து உங்களுக்கு லைவாக வந்து ஷோ ஆகும். இப்போ நான் போட்டுறது வந்து இங்கே தான் போட்டிருந்தோம். ஸோ அதனோட லொக்கேஷனை காட்டுது.
சரி,
இப்போ நம்ம சொன்ன ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் ஸ்டார்ட் ரெக்கார்டிங்கிறது இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே ஸ்டார்ட் கேமரான்னு இருக்கும். அதுக்கு பக்கத்தில் செட்டிங்ஸ் ஐக்கான் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணதும் ப்ரைவேசி செட்டிங்ஸ்னு ஃபஸ்ட் ஆப்ஷன் இருக்கும்.
பார்த்தீங்கன்னா
ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணதும் ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா சேவ் டு கேலரின்றது வந்து ஆஃபில் இருக்கும். அது ஆஃப்லேயே இருக்கட்டும். அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ப்ரைவேசி மோட்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு நத்திங்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் கொடுத்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூணாவது ஆப்ஷனாக ஒன்று இருக்கும். ஸோ அதையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டு டூ நத்திங்னு இருக்கும். ஸோ அதையும் வந்து டூ நத்திங்ன்றதை வந்து கொடுத்துருங்க. அப்படியே இப்போ பேக் கொடுத்துட்டு செகண்ட் ஆப்ஷன் ஒன்று இருக்கும் பாருங்கள், கேமரா அண்ட் வீடியோ செட்டிங்ஸ்னு ஒன்று இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணதும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கேமரா டைப்னு இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த கேமரா வேணுமோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட் கேமரானா ஃப்ரண்ட் கேமரா, பேக் கேமரானா பேக் கேமரா. நான் வந்து இப்போ பேக் கேமராவை வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆடியோன்னுட்டு செகண்ட் ஆப்ஷன் இருக்கும்.
ரெக்கார்ட்
ஸோ அதில் வந்து ரெக்கார்டிங் வேணும், ஆடியோ ரெக்கார்ட் வேணும்னா ஆனில் கொடுத்துக்கோங்க, அப்படி வேணாம்னா ஆஃபில் கொடுத்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாஷ் லைட்டு, அதுவும் வேணும்னா ஆன் இல்லைன்னா ஆஃப் பண்ணிக்கோங்க.
அடுத்து வீடியோ குவாலிட்டி இருக்குது பாருங்கள். அதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு குவாலிட்டியாக வேணுமோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் அல்ட்ரா HD வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு பேக் கொடுத்துக்கலாம். பேக் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்துக்கோங்க, இப்போ தான் முக்கியமான இது, நம்ம பெர்மிஷன் எதுவுமே கொடுக்கல. ஸோ அதை பெர்மிஷனை வந்து எனேபிள் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் கேமரான்றதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணதும் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் கேட்கும். அதாவது அலோவ் பண்ண சொல்லும். அது எல்லாத்தையுமே வந்து அலோவ் பண்ணிக்கோங்க. அலோவ் பண்ணதுக்கப்புறம் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன் பாருங்கள். கேமரா ஸ்டார்ட்ன்றதை கிளிக் கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா ஹோம் பேஜுக்கு போய்டும். ஹோம் பேஜ் வந்ததுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய கேமராவில் நீங்கள் என்ன பண்ணாலுமே அது எல்லாமே ரெக்கார்ட் ஆகும். நான் வந்து பேக் கேமரா தான் கொடுத்துருந்தேன். ஸோ பேக் கேமராவில் ரெக்கார்ட் ஆகிருக்கிறது எல்லாமே வந்து இந்த இடத்துல ஷோ ஆகும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணுற பாருங்கள். இப்போ கிளிக் பண்ணதும் இப்போது என்னுடைய ஃபோனில் பேக்ரவுண்டில் இருந்துச்சு இல்லையா, இப்போ கீழே மேட் இருந்துச்சு. ஸோ அதனோட இது எல்லாமே வந்து இதில் ரெக்கார்ட். அடுத்ததான் உங்களுடைய ஃபோன் பாஸ்வேர்டு வந்து தப்பாக போட்டாங்கன்னா அவங்களுடைய ஃபோட்டோவும் அவங்களுடைய லொக்கேஷனும் வந்து எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.